நான் சொல்கிற 3 பரிகாரம் மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பண ரீதியான பிரச்சனை சரியாகுங்க. இது வரைக்கும் நான் பணத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டதே இல்லை. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல, பணத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கடன் வாங்கிக்கிட்டே இருக்கேன். கடன் வாங்கினது மட்டும் இல்லை, வட்டிக்கு மேலே வட்டி கட்டி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த 3 பரிகாரத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏதாவது பண ரீதியான ஒரு விஷயத்துக்கு உங்களை பார்த்து யாராவது கண்திஷ்டி பட்டிருந்தா கூட நீங்கள் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நமக்கு வந்து அது தெரியாது, நமக்கு நார்மலாக கண் திருஷ்டி அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஒருத்தங்க வந்து பணத்துக்கு மேலும் மேலும் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க, கடன் வாங்கிக்கிட்டே இருக்காங்க, அவங்களால வட்டி கட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப வந்து பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கண்திஷ்டி இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா கண்திஷ்டி விழுந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தங்களை படுக்க போடுற அளவுக்கு அந்த கண்திஷ்டி கொண்டு வந்து விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்களை அந்த கண்திஷ்டி வந்து ஒன்று உடம்பு சரியில்லாமல் படுக்க வச்சிரும், அல்லது இந்த மாதிரி பண ரீதியான பிரச்சனையில் ஏதாவது கொண்டுட்டு வந்து கண்டிப்பாக அந்த கண்திஷ்டி கொண்டு வந்து விட்டுரும். அதுக்கு நான் சொல்கிற இந்த 3 பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் பண ரீதியான பிரச்சனை சரியாகி உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பணத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீங்க. அது ஒரு சிம்பிளான ஒரு 3 பரிகாரம் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ நான் என்னோட சேனலில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோக்கு கீழேயே அந்த லிங்க் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாங் வீடியோ வரும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக அந்த 3 பரிகாரம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன்.